அனைத்து இந்த சோசியல் மீடியாவில் என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துதலை நான் கூறிக்கொள்கிறேன். ஸோ என்னை குறித்து நீங்கள் ஒரு வேளை அறிஞ்சிருப்பீங்க, நான் ஒரு கிறிஸ்தவ போதகர் தான். ஆனால் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் ஒரு மதத்தை குறித்து பேசுவதற்கோ அல்லது வேறு ஏதாவது உள்நோக்கோடு நான் இந்த பதிவை வெளியிடவில்லை. நோக்கம் என்ன என்றால், முழுக்க முழுக்க வந்து ஒரு பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை போய் சேர வேண்டும் என்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. இதில் ஏழைகள் இருக்கிறாங்க, பணக்காரங்க இருக்கிறாங்க. அப்போ பணம் இருக்கிறவங்க தான் பணக்காரங்க, பணம் இல்லாதவங்க ஏழைகள். அப்போ இந்த ஏழைகள் வந்து பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அவங்க நிறைய இடங்கள்ல வந்துட்டு தலைக்குனிவோடு நிற்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல உணவு இல்லை, நல்ல உடை கிடையாது, அவங்களால படிக்க முடியவில்லை, அவங்களால எந்த ஒரு சிறு கூட செய்ய முடியவில்லை. அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு யார் ஒருவரும் அவங்களுக்கு உதவுவதற்கு முன் வருவதில்லை. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நான் வந்து வேறு கோணங்களில் வந்து நிறைய முயற்சிகளை பண்ணி Eagle Life Foundation Charitable Trust அப்படிங்கிறதான ஒரு அறக்கட்டளையை பதிவு பண்ணி நிமித்தம் எல்லா மக்களுக்கும் நன்மை போய் சேர வேண்டும். படிக்க வழி இல்லாத நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க, அதே மாதிரி வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி நோயோடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நன்மை செய்யணும், உணவு உடை கொடுக்க வேண்டும். நிறைய பிள்ளைங்க திருமணம் முடிக்க முடிச்சு கொடுக்கறதற்கு அவங்ககிட்ட காசு பணம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த உதவிகள் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதான அந்த அடிப்படையில் நான் வந்துட்டு இந்த பதிவை வெளியிடுகிறேன். இதில் வந்து நிறையா கிறிஸ்துவ நண்பர்கள் பார்க்குறீங்க, அதே மாதிரி இந்து சமய நல்ல உள்ளங்கொண்ட உறவுகள் பார்க்குறீங்க, இஸ்லாமிய உறவுகள் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் எவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு ஒரு தாய் பிள்ளைகளைப் போல ஒருங்கிணைந்து இந்த அருமையான இந்த ஏழை மக்களுக்கு இந்த உதவிகளை செய்வதற்கு தன்னார்வத்தோடு முன் வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.